பலிபீடத்துல வச்சுட்டு உள்ள வர்றது உனக்கு சொந்தம் அல்ல. அதனாலதான் ஆபிரகாம் கூடாரம் போட்டாலும் முன்னால ஒரு பலிபீடத்தை கட்டிதான். எந்த பொருள் வந்தாலும் சரி, என் வீட்டுக்குள்ள வர்றது தேவனுக்கு பிரியமானதும் தேவனுக்கு உரியது என்று நான் சொல்கிறதுனால தான் வரணும். அதனால தேவனுக்குரியதை தேவனுக்கு தேவன் கேட்கிற நேரத்துல நான் கொடுத்துருவேன். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளையே, ஆபிரகாம் ஒரு ஆவிக்குரிய மனுஷன். ஆகையினால ஆண்டவர் பிள்ளைய கேட்டா கூட கொடுத்துட்டான். ஒரே பேரான பிள்ளை தான், ஒரே பேரான குமாரன் தான். எப்பா நூறு வயசுல தான்ப்பா உனக்கு பிறந்தது, பரவாயில்ல, எனக்கு கொண்டு பலியிடு, மோரியா தேசத்துல போய் பலியிடு. ஒரு கேள்வி கேட்கல. அநேக நேரங்கள்ல பழைய பாட்டை பாடுறது இல்லை, ஆனா பழைய பாட்டை ஒண்ணு எனக்கு ஞாபகம் வருது. பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே, அடியேனை திருச்சித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தேன், கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் உம் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. இந்த காலை ஆராதனையில ஆவிக்குரிய மனுஷன் தன்னுடைய வீட்டுக்கு முன்னால ஒரு பலிபீடத்தை எப்பொழுதும் வைத்திருப்பான் என்ன வேதம் சொல்கிறது. வசனத்தை வாசிங்க, கை வச்சீங்க. எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம். எபிரேயருக்கு நீங்க சொல்லுவீங்க, எல்லாரும் சொல்லுவீங்க, இது பழைய ஏற்பாடு ஐயா, நீ புதிய ஏற்பாட்டுல இருந்து எங்களுக்கு காட்டி கொடுன்னு சொன்னீங்கன்னா நான் சொல்றேன், எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம், எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம். அங்கே எபிரேயர் நிருப ஆக்கியோன் தெளிவாக எழுதியிருக்கிறார், தெளிவாக எழுதியிருக்கிறார். பத்தாவது வசனத்தை வாசிக்கலாம்.
நமக்கும் ஒரு பலிபீடம் உண்டு,
நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. வெயிட் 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 நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு என்று சொல்லுகிறவங்க மாத்திரம் கையை உயர்த்தி,
அதற்குரிய
உன் வீட்டுல பலிபீடம் உடைஞ்சிருந்தது அன்னைக்கு கெட்டு. குடும்ப ஜெபம் இல்லாத வீடு இருக்குமானா இன்னைக்கே போய் குடும்ப ஜெபம் என்கிற அந்த பலிபீடத்தை கட்டு. ஆல்டர், ஃபேமிலி ஆல்டர்னு சொல்லுவாங்க. குடும்பத்துக்கு ஒரு பலிபீடம் இருக்கணும். அப்பா அம்மா பிள்ளை எல்லாம் கூடி வந்து அந்த நேரத்தில் ஆண்டவரை துதித்து ஜெபித்து ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்படுகிற அந்த பலிபீடம் உன் குடும்பத்துல இல்லைன்னா இன்னைக்கு நீ நினைச்சுக்க, நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு. இதெல்லாம் பால்சருக்கு நேரம் இல்லை. எத்தனை வீட்டுல குடும்ப ஜெபம் உண்டுன்னு எனக்கு தெரியும், நான் கேட்க போல. கேட்டா வீட்டுக்காரர் ரொம்ப பிஸிங்க, வயல்லே இருக்கிறாரு, பிள்ளை படிக்க போயிட்டீங்க, டியூஷன் போயிட்டீங்க. ஓகே, நான் ஜெர்மனிக்கு போகும்போது எனக்கு ஒரு சபையை குறித்து ஒரு பெரிய ஆச்சரியம் உண்டு. ஜெர்மனி தேசத்துல இந்த போன ஜூன் மாசம் கூட அங்க போயிருந்தேன். அவங்களுக்கு ஒரு பெரிய கன்வென்ஷன். அந்த சபைகள் எல்லாத்துக்கும் அந்த சபையிலிருந்து மூவாயிரம் பேர் வந்திருந்தாங்க. நான் அந்த அங்க இருந்த ஒரு மூப்பருடைய வீட்டில் நான் தங்கியிருந்தேன். அந்த வீட்டில் அவருக்கு நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்க. ஒரு பிள்ளையை தவிர மற்ற எல்லாம் வேலை செய்கிறாங்க. இந்த பிள்ளை மட்டும் படிச்சிருக்கு. நாங்கள் அவங்க வீட்டில் தங்கி இருக்கிறேன். பெரிய பிஸ்னஸ் மேன். அவர் என்ன செஞ்சார், அவங்க வீட்டில் என்ன நடந்தது தெரியுமா? காலை ஆகாரத்துக்கு எல்லாரும் வரணும். பிள்ளை ரெண்டு மணிக்கு தான் ராத்திரி வந்து படுத்திருந்தாலும் காலையில் ஏழு மணிக்கு வரணும். ஏழு மணிக்கு வந்தோடனே எல்லாரும் கை கோர்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவாங்க. உட்கார்ந்து காலை ஆகாரம் ஒன்றா சாப்பிடுவாங்க. அதுக்கு பிறகு பை பைபிள் வாசிப்பாங்க. முழங்கால நின்று ஜெபம் பண்ணுவாங்க. கர்த்தருடைய ஜெபத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு தான் போறாங்க. ஜெர்மன் அவங்க ஒரு காலத்துல ரஷ்யாவில இருந்து வந்தவங்க. ரஷ்யன் மொழி பேசுவாங்க. ரஷ்யாவில் இருக்கும்போது அவங்க பெந்தெகோஸ்து அனுபவத்துக்குள்ள வந்தாங்க. ரஷ்யாவில் இருக்கும்போது அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டார்கள். கிறிஸ்துவுக்காக பாட அனுபவிச்சாங்க. அந்த மனுஷன் என்கிட்ட பார்த்து சொன்னாரு, நாங்க எதுக்கு தெரியுமா அந்த குடும்ப ஜெபம் பண்றோம்? நாங்க ரஷ்யால இருக்கும்போது நாங்க காலையில போனா ராத்திரி என் பிள்ளை திரும்ப வருமானான்னு தெரியாது. கிறிஸ்தவனா இருக்கிறதுனால அடிச்சு கொன்னு போட்டுருவாங்க. என் மனைவி போனான்னா என்ன நடக்கும்னு தெரியாது. என் பிள்ளை போனான்னா என்ன நடக்கும்னு தெரியாது. எங்க அம்மா அப்பா எங்களுக்கு காட்டி கொடுத்தாங்க. காலையில எந்திரிச்சோடனே குடும்பமா நாங்க கூடி வந்து ஆகாரம் புசிக்கும் முன்னால நாங்க கையை பிடிச்சு ஜெபம் பண்ணி வேத வசனத்தை வாசித்து நாங்க போவோம். ராத்திரியில திரும்ப வரும்போது அவங்க சாயங்காலமே சாப்பிட்டுருவாங்க. மறுபடியும் ஏழு மணிக்கு அவங்க எல்லா டேபிள் இருக்கும்போது யாரெல்லாம் முடியுமோ வந்து உலகத்தில் இருக்கிற தங்களுக்கு தெரிந்தவர்களுக்காக ஜெபிக்கிறாங்க. அவங்க வீடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஒரு காலத்துல அடிமையாய் அடிக்கப்படுகிறவர்களா இருந்தாங்க. ஆனா குடும்ப ஜெபம் அவங்களை கட்டி வச்சிருக்கு. நிறைய பாஸ்டர் வீட்டுக்கு போயிருக்கிறேன். ஒரு பாஸ்டருக்காவது எட்டு இல்லைன்னா பத்து பிள்ளைக்கு குறைஞ்சில்லை.
பெரிய பெரிய குடும்பம், பெரிய பெரிய குடும்பம், எட்டு பத்து. இந்த நாட்கள்ல ஜெர்மனியில நம்ப மாட்டீங்க, எங்க கிட்ட ரெண்டு ஜெர்மன் ஃபேமிலி இருக்கிறாங்க எங்க பீகார்ல. அதுல ஒருத்தருடைய பிள்ளை ஒன்னு ஜெர்மனியில பிறந்தது, இன்னொன்னு சென்னையில பிறந்தது, இன்னொன்னு பீகார்ல எங்க ஆஸ்பத்திரியில பிறந்தது, இன்னொன்னு கல்கத்தாவில் பிறந்தது. மூணு பிள்ளைய வெட்டி தான் எடுத்தாங்க. நான் அந்த சகோதரியை பார்த்து சொன்னேன், பாரு எம்மா வெட்டி வெட்டி எடுத்து பிள்ளைய கொண்டு வந்துட்டீங்க, பிள்ளைய நிறுத்திடுவீங்களா? இந்தம்மா சொல்லிச்சு, இன்னும் ரெண்டாவது வேணும் அண்ணே. வயித்தை கிழிச்சு எடுத்தா கூட இன்னும் ரெண்டு வேணுமா? அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தேவ பக்தியுள்ள சந்ததியை எழுப்புனாதான் பூமியை நிரப்ப முடியும். பாவிகள் நிரம்பிட்டே போறான். நாங்க எங்க பிள்ளைங்களை வளர்க்கறது மாத்திரம் இல்ல, தேவனுக்குரியவர்களாக மாற்றி வளர்ப்போம். நம்ம இப்போ ஒண்ணுன்னா போதும், இப்போ அதை வளர்க்குறதுக்கே பெரிய பாடா இருக்கு. ரெண்டாவது வந்துன்னா ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஊத்தா இருந்துடும். நான் உங்களை பிள்ளை பெக்கிறதுக்கு நான் அனுப்பலை. நான் என்ன சொல்றேன்னா, அவங்களோட சிந்தனை எப்படி இருக்குது? ஒவ்வொரு வாரமும் ஒரு சபை, அவங்களுக்கு கிட்டத்தட்ட நான் பதினஞ்சு சபையில பேசியிருக்கேன். அவங்க சபையில அவங்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ரெண்டு சபை இருக்குது. பதினஞ்சு சபையிலையும் ஒரு பெரிய ட்ரக் இருக்கும். வார வாரம் ட்ரக்கு நிறைய சாமானை ஏற்றி அந்த கிழக்கத்திய யூரோப்பிய நாடுகள், போலண்ட், ருமேனியா அப்படின்னு சொல்ற தேசங்களுக்கு போய் பொருளை கொடுத்துட்டு, அவங்களுக்கு சோஃபா செட்டு வாங்கினா அதையும் சோஃபா செட்டு வாங்கி போட்டு, போய் கட்டட வேலைக்கு செய்யறதுக்கு போய் கட்டடங்களை கட்டி கொடுத்து, அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஏன்னா அதெல்லாம் ஏழை நாடு. என்ன கேட்கிற அருமையானவர்களை நான் கேட்டேன், வாரம் வாரம் எப்படியா சர்ச்சில் இருந்து அனுப்புறீங்க? எங்க ஆட்கள் கொடுக்குறாங்க, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்துக்கு காரணத்தை நான் சொல்லணும்னா, குடும்பமா தேவ சன்னிதானத்தில் வர்றாங்க எல்லா பிள்ளைங்களும். நான் ஏழு மணிக்கு மீட்டிங்னா நான் ஒரு நாள் அஞ்சு நிமிஷம் முன்னால போறேன். என்னை கூட்டு போனார் அஞ்சு நிமிஷம். அங்க ஒரே காரா நிக்குது. நான் சொன்னேன், எதுவும் வேற மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கா? ஏழு மணிக்கு தானே மீட்டிங். இல்லை, எங்க ஆளுங்க ஆறரைக்கே வந்துருவாங்க. வந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணி சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஆலயத்துக்கு போனால் மெல்ல ஆடி அசைஞ்சு இப்போ பாட்டு தானே பாடுவாங்க, இப்போ நோட்டீஸ் தானே கொடுப்பாரு, பிரசங்கம் பதினொன்னைக்கு தானே ஆரம்பிப்பார் அப்படின்னு வர்ற ஆட்கள். ஆனால் அந்த மக்கள் ஜெர்மானிய மக்கள். எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவங்க நமக்கு ஒரு பலிபீடம் உண்டு.
காலையும் மாலையும் வேளையும், காலையும் மாலையும் வேளையும் என் கர்த்தருக்கு முன்னால என் குடும்பமா நிற்பேன். ஆவிக்குரியவன் அப்படித்தான் இருப்பான். ஆனா லோத்து என்கிற சோத்து மாடனை பாருங்க, எங்கேயாவது கூடாரம் போட்டானா? இல்ல. ஆபிரகாம் கூடாரத்துல வசிச்சான், லோத்து கட்டப்பட்ட வீட்டுல வச்சான். நான் பத்து பாயிண்ட் பேசணும், ஒன்றும் பேசலன்னு ஆரம்பம் தான் பேசியிருக்கேன். நேரம் முடிஞ்சிடுச்சு என் நேரம். என் சகோதரர் சொல்லியிருக்காங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசுனா உங்களை வெளியே வரப்பட பண்ணிட்டோம், கல் எறிஞ்சு அங்கேயே கொன்றுவோன்னு இருக்காங்க. நல்லா கவனிங்க, நான் பேச நான் பத்து பாயிண்ட் பேசணும், இன்னும் ஒன்று கூட பேசல. லோத்துடைய வாழ்க்கையை எடுத்து படிச்சு பாருங்க. பத்தொன்பதாவது அதிகாரத்துல அசிங்கமான ஒரு காரியம் நடக்குது. அவன் வாழ்ந்த சோதோம் மேலையும் கொமோரா மேலையும் அக்கினி வந்துட்டு அவனை வாடா வெளியே நிட்டு ரெண்டு தேவ தூதர்கள் ஆண்டவர் அனுப்பினாரு. அவன் தாமதித்த போது தேவதூதர்கள் மனைவி கையை, லோத்து கையை, பிள்ளை கையை பிடிச்சுக்கிட்டு கொட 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 நாலு வரையும் பிடிச்சிட்டு ஓடி வராங்க. அக்கினி வரப்போது, ஆனா இவனுக்கு அவசரம் இல்லை. கவனிங்க, அங்க லோத்துக்கிட்ட சொல்றாங்க, திரும்பி பார்க்காம ஓடு. ஆனா மனைவி இருக்காள, ஐயோ இன்னைக்கு தானே வாங்கினேன்னு திரும்பி பார்த்தா உப்பு தூணா மாறிட்டா. இப்ப ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க, ரெண்டு பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க. லோத்துவும் ரெண்டு பிள்ளைங்களும் இருக்காங்க. ஆ சொல்றான், மலைக்கு ஓடிப்போ. பத்தொன்பதாவது அதிகாரத்தில் போட்டிருக்க, வாசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. மலைக்கு ஓடிப்போ. ரொம்ப கஷ்டம். பக்கத்துல இருக்க கிராமத்துல உன் நிமித்தம் அந்த கிராமத்தை அழிக்க மாட்டேன் போ. அங்க போயிட்டு இவனுக்கு பயம் வந்துச்சு. சோதோம் கொமோராங்கிற பட்டணம் எரிஞ்சிச்சு, அவ்வளோ எரிஞ்சிச்சு, கந்தகம் வீசப்பட்டது, மனைவி உப்பு துணாடிட்டான். ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை கல்யாணத்துக்கு ஆயத்தமா இருந்த ரெண்டு பிள்ளைங்களை மாப்பிள்ளை பாய்த்து வச்சிருந்த ரெண்டு பிள்ளைங்களை கூட்டிக்கிட்டு மலையில போய் ஒரு குகையில இருக்கிறான். மூத்தவ இளையவளை பார்த்து சொல்றா, நமக்கு சந்தானம் இல்லாம போயிடும், நம்ம அப்பாவுக்கு பே பேரை எடுக்கிறதுக்கு பேர பிள்ளை இல்லாம போயிடும். ஒண்ணு செய்வோம், அப்பாவுக்கு குடிக்க கொடுத்து அவரோடு நான் இன்னைக்கு படுத்து உறங்குறேன், நாளைக்கு நீ. நல்ல கவனிங்கம்மா, லோத்து ஆண்டவரிடத்திலையும் பிள்ளைங்களை நடத்தல, உலக பிரகாரமான அறிவையும் கொடுக்கல. அதனால லோத்துவினால ரெண்டு பிள்ளைகள் கர்ப்பவதியாகி ரெண்டு ஜாதியை உண்டாக்கினார்கள், மோவாபியர் அம்மோனியர். சபிக்கப்பட்ட ஜனம்தான் உண்டாகும். நீ குடும்ப ஜபத்தை விட்டுட்டு உன் பிள்ளைங்களை வச்சு அவங்க கையில விழுந்து காலில் விழுந்து அவங்கள ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்து அவங்கள ஜெபிக்கிறதுக்கு நீ செய்யலைன்னா இன்றைக்கு கா இன்றைக்கு காலை ஆராதனையில் வந்திருக்கோம், ஒரு தீர்மானம் எடுக்க போறீங்க. இனிமே என் வீட்டில் பலிபீடம் உண்டாகும், என் வீட்டில் பலிபீடம் உண்டாகும். அதுக்கு என்ன அர்த்தம்? என் வீட்டுக்குள்ள வர்ற பிள்ளை, என் வீட்டுக்குள்ள வர்ற பொருள், என்னுடைய வீட்டுக்குள்ள வைக்கிற எல்லா காரியமும் பலிபீடத்தை தாண்டி தான் என் வீட்டுக்குள்ள போகும். ஆண்டு ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, ஆபிரகாம் பெரிய செல்வ சீமானாயிருந்தான். பாயசா இருக்கிறதுனால இல்லை, என் ஆண்டவர் எனக்கு வேண்டும், என் ஆண்டவரை நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த காலை ஆராதனையில நமக்கு தெரிந்த அந்த பாடலை பாட போகிறோம். நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம், கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே. இந்த ஒப்பு கொடுத்தலுக்கு நீங்க தான் இந்த பாட்டில் இருக்க முழங்கால் படியிட்டு இன்னைக்கு தீர்மானம் எடுக்கிறவங்க, நாங்க காலையோ மாலையோ எங்களுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் நானும் என் குடும்பமும் தேவ சமூகத்தில் நின்று எல்லாம் உமக்குரியதையா, இதை பாதுகாக்க வேண்டியது உம்முடைய பொறுப்பு, இது உம்முடையது, என் பிள்ளை உம்முடையது, என்னுடைய பொருள் உம்முடையது, என்னுடைய தங்கம் வெள்ளியெல்லாம் எல்லாம் உம்முடையது என்ற ஒரு ஒப்பு கொடுத்தலோடு எனக்கு ஒரு பலிபீடம் உண்டு, நமக்கு ஒரு பலிபீடம் உண்டுன்னு சொல்றவங்க மாத்திரம் முழங்கால் படியிட்டு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஜெபிக்கலாம். முழங்கால் படியிட்டு முழுவதும் தருகிறே, நான் முழங்கால் படியிட்டு முழுவதும் தருகிறேன். எல்லாரும் பாடலாமா? நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம், நானும் என் வீட்டாரும் உம்மையே நேசிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம், கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே, கைவிடா தெய்வமே, கருணையின் சிகரமே, மெய்யான தீபமே, என் வாழ்வின் பாக்கியமே. முழங்கால் படியிட்டு முழுவதும் தருகிறேன், நான் முழங்கால் படியிட்டு முழுவதும் தருகிறேன். மறுபடியும் நான் முழங்கால் படியிட்டு முழுவதும் தருகிறேன். நானும் என் வீட்டாரும் உம்மையே சேவிப்போம், உமக்காய் ஓடுவோம், உந்தன் நாமம் சொல்லுவோம். என்னை நோக்கி கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாருங்க. எனக்கு கர்த்தர் மூன்று பிள்ளைகளை இப்பொழுது இருக்குது. நாலு பிள்ளைகள் கொடுத்தார், ஒன்று ஆண்டவரிடத்துல போய்விட்டது. நான்கு பிள்ளைகளை எடுத்து வளர்த்தோம், அதுல ஒரு பிள்ளை ஆண்டவரிடத்துல போய்விட்டது. நல்லா கவனிங்க. ஆறு பிள்ளைகளை ரெண்டு பிள்ளைங்க, கடைசி ரெண்டு குட்டிகளும் காலேஜில் படிக்கிறாங்க. என் மூத்த மகன் ஒரு பெரிய வேலையில இருந்தான். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால அவனுக்கு சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபா மாசம். என் மருமகள் பிஹெச்டி, அவளும் ஒரு பெரிய கம்பெனியில டைரக்டர்ஸா இருந்தா, அவளுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா. மொத்தம் பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னால மூணு லட்ச ரூபா சம்பளம். ஒரு நாள் என்கிட்ட வந்தான், டாடி ஆண்டவர் எங்களை ஊழியத்துக்கு கூப்பிடுறாரு. நான் சொன்னேன், தம்பி நீ வந்தீன்னா நான் பத்துல ஒரு பாகம் கூட உனக்கு கொடுக்க முடியாது, முப்பதாயிரம் ரூபா தான் கொடுக்க முடியும், நீ மூணு லட்சம் வாங்கிட்டு இருக்க, யோசிச்சு சொல்லு. நான் அவனை ஏற்றுக்கொள்ளல. மறுபடியும் வந்தான் ஒன்றரை வருஷம் கழிச்சு, டாடி ஆண்டவர் என்னை இருக்க விட மாட்டேங்கிறாரு, ஆண்டவர் உங்களோடு கூட வந்து ஊழியம் செய்ய சொன்னாரு. வேலையை விட்டுட்டு வந்தாங்க. இரண்டாவது மகன் சிங்கப்பூர்ல ஒரு வருஷம் வேலை செஞ்சான். இந்தியாவில வந்து எம்பிஏ படிச்சுட்டு மறுபடியும் போறேன்னு சொன்னான். படிக்கும் போது ஆண்டவர் அவனோடு பேசினாரு. சத்தியபாமாங்கிற ஒரு காலேஜில் படிச்சான். ஆண்டவர் பேசினாரு, நீ உலகத்துக்கல்ல எனக்குரியவன் என்று. அவனும் மிஷினரியா மாறினான்.
அவனுக்கு ஒரு மனைவி, அவளும் இன்ஜினியரிங் படிச்சவா, அவளும் ஒப்பு கொடுத்தது வந்ததுனால அவங்களுக்கு திருமணமாச்சு. என் மூணாவது பையன் மீடியா படிச்சான். மீடியாவில் எக்ஸ்டென்ஷன் கோர்ஸ்ல பல கோர்ஸ்ல படிச்சான். அவனும் சொன்னான், டாடி நான் அவனை அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனியில் போய் சேருடா, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிட்டு வா. இல்லை டாடி இல்லை. அவனுக்கு ஃபைனான்ஸ்ல வேலை செய்யற ஒரு பொண்ணு, அவளும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்யறதுனால கல்யாணம் ஆனிச்சு. என் நாலாவது பொண்ணு டாக்டர். அவ சின்ன வயசுல இருந்தே மிஷினரி டாக்டர்னு சொல்லி வளர்ந்ததுனால. என் மருமகன் பிஹெச்டி பண்ணியிருக்கிறாரு இன்ஜினியரிங்ல. ஆனா அவங்களும் ஊழியக்காரரா கொடுக்கிற சொற்ப தொகையில தங்களுக்குன்னு ஒண்ணு வச்சுக்கிடாம பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. ஒரு மிஷினரியா வாழ்றாங்க. நல்லா கவனிங்கம்மா. நான் தைரியமா அன்னைக்கு பாட முடியும், நானும் என் வீட்டாருமா என்றால் கர்த்தரையே சேவிப்போம். என் நாலு பிள்ளைகளும் நாலு மருமக்கள் மாதிரி இருக்காங்க. இப்ப ரெண்டு பிள்ளைங்க காலேஜில் படிக்கிறாங்க. காலேஜில் போய் அன்னைக்கு என் மகளை பார்த்தேன். அவ சொன்னா, அங் டாடி வீக்கெண்ட்ஸில் சாட்டர்டே சண்டே அக்கா வீட்டுக்கு போகலாமா? நான் சொன்னேன், இல்லை இல்லைம்மா, இங்கேயே இருந்து வட இந்தியாவில் வந்திருக்க பிள்ளைங்களுக்கு நீ சரியா சொன்னீங்க டாடி, சரியா சொன்னீங்க டாடி. இன்னொரு மகா மதுரையில் படிக்கிறா. அந்த கூட்டத்தில் அங்கே பேசினேன் அவங்க உங்க காலேஜில். நான் ஃபோன் பண்ணும்போது, டாடி நீங்கள் வந்த பிறகு நான் நிறைய பேருக்கு ஆண்டவரை சொல்லிட்டேன், இங்கேயே அவங்கள கூடி கூடி டெய்லி நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் டாடி. நான் தைரியமாக சொல்ல முடியும். இன்னைக்கு சொல்லு, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம். என் வீட்டில் இருக்கிறது ஆண்டவர் எதை கேட்டாலும் கொடுப்பேன்னு சொல்லு. எதை கேட்டாலும் கொடுப்பேன். என்ன கேட்கிறான்னு எனக்கு தெரியாது. ஆண்டவர் உன்னுடைய உயிரை கேட்கல, ஏன்னா அவர் உனக்கா உயிரை கொடுத்துட்டாரு. ஆனால் உன் பிள்ளையை கேட்கலாம் தன்னுடைய பணிக்காக, அல்லது உன்னிடத்துல இருக்கிறதை கேட்கலாம். உன்னுடைய எது இருந்தாலும் சரி. எல்லாரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்த்து, ஆண்டவரே எங்களுக்கு ஒரு பலிபீடம் இருக்குது. ஆவிக்குரிய மனுஷனாகிய ஆபிரகாமுக்கு ஒரு பலிபீடம் இருந்தது போல, லோத்து என்கிற ஒரு மனிதன் அவனோடு இருந்த போதிலும் அவனுக்கு பலிபீடமே இல்லை. ஆவிக்குரியவனுக்கும் மாம்சத்துக்குரியவனுக்கும் ஒருவேளை லோத்துவை ஆண்டவர் காப்பாத்தினது உண்மை. லோத்துவை பேதுரு எழுதும் போது நீதிமான் என்று சொல்ல, நீதிமானா இருந்த என்ன பிரயோஜனம்? உனக்கு ஒரு பலிபீடம் இல்லையா? உனக்கு ஒரு பலிபீடம் உண்டா? இந்த காலை ஆராதனையில் பார், நான் நின்று பேசுற இந்த பிரசங்க பீடத்தை தான் பலிபீடம் நினைக்கிறாங்க. இல்ல, உனக்கு ஒரு பலிபீடம் உண்டு. உன் தனிப்பட்ட குடும்பத்துக்கு ஒரு பலிபீடம் உண்டு.
யாக்கோபை பார்த்து ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு காட்சி அளித்த அந்த பெத்தேலுக்கு வா, குடும்பமா வா, அங்க வந்து என் கூட உடன்படிக்கை பண்றதுக்கு பலி செலுத்து. யாக்கோபு போய் பலிபீடம் கட்டுறான் முழு குடும்பத்தோடு. அவன் தான் இன்னைக்கு பன்னெண்டு கோத்திரங்களை ஆளுகிற ஒரு தகப்பனாக மாறிப்போனான். கிதியோனே, உனக்கு பலிபீடம் இருக்கணும். தேவனுடைய மக்களாகிய உங்களுக்கு எனக்கும் பலிபீடம் இருக்கணும். எல்லாம் வலது கையை உயர்த்தி, அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தம் ஐயா. எல்லாம் சொல்லலாம். அப்பா என்னை முழுவதும் அர்ப்பணித்தேன் ஐயா, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் உமக்கு சொந்தம் ஐயா. அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், அர்ப்பணித்தேன் நான் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன், என் ஆவி ஆத்ம சரீரம் அர்ப்பணித்தேன். அர்ப்பணித்தேன் சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. ஆவி ஆத்மா சரீரம், என் பிள்ளை, என் குடும்பம், என் பொருட்கள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்தேன்னு சொல்லுங்க.